வணக்கம் நண்பர்களே. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு நடந்த அதிகம் பேசப்படாத ஆனால் மிக முக்கியமான சில சுவாரஸ்யமான உண்மைகளை இன்று பார்க்கலாம். 1947 சுதந்திரத்திற்குப் பிறகு இந்தியா வெளியிட்ட முதல் அஞ்சல் முத்திரை Jai Hind என்ற வாசகத்துடன் வந்தது. அது ஒரு புதிய தேசத்தின் முதல் அதிகாரப்பூர்வ குரல். இன்று நம் பணக்குறிகளில் இருக்கும் அசோகச் சின்னம், புலி, விவசாய காட்சிகள் இவை அனைத்தையும் வடிவமைத்தவர் நந்தலால் போஸ் என்ற திறமையான கலைஞர். அவரின் பணி மிக பெரியது. ஆனால் பெயர் பெரும்பாலும் பாடநூல்களில் கூட குறைவாகவே வரும். சுதந்திரத்தின் முதல் சில ஆண்டுகளில் டெல்லி நகரத்திற்கு 24 மணி நேர மின்சாரம் கிடையாது. அந்த காலத்தில் அரசு அலுவலகங்கள் சில நேரங்களில் விளக்கொளியில் கூட வேலை செய்ததாக பதிவுகள் கூறுகின்றன. 1950இல் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு. அது எழுதப்பட்ட காகிதமெல்லாம் இந்தியாவில் கையால் நெய்யப்பட்ட சிறப்பு காகிதம். ஒவ்வொரு பக்கத்திலும் இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் அழகான வரைவுகள் இடம்பெற்றிருந்தது. இந்தியாவில் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா வானில் சென்றபோது அதில் பங்கேற்ற விஞ்ஞானிகள் பலர் தங்கள் தனிப்பட்ட மாத சம்பளத்தையே திட்டத்திற்காக தானமாக வழங்கினர். இந்தியா நாம் முடியும் என்பதை உலகுக்கு நிரூபித்த மிகப்பெரிய தருணம் அது. சுதந்திரத்திற்கு பிறகு வெறும் 10 ஆண்டுகளில் இந்திய ரயில்வே 3700 கிலோமீட்டர் புதிய பாதையை அமைத்தது மட்டுமல்ல, 1000த்திற்கும் மேற்பட்ட புதிய ரயில் இயந்திரங்களையும் உருவாக்கியது. இதனால் இந்திய ரயில்வே உலகின் மிகப்பெரிய ரயில் வலையமைப்புகளில் ஒன்றாக உயர்ந்தது. இன்னொரு மறைக்கப்பட்ட உண்மை, சுதந்திரத்திற்கு பிறகு நாட்டின் பொருளாதாரம் பலவீனமாக இருந்ததால் சாதாரண மக்கள் தங்கள் தங்க மோதிரம் முதல் மங்கல்யம் வரை அரசுக்கு தானமாக கொடுத்தனர். ஒரு நாட்டை காப்பாற்ற மக்களை இத்தனை பெரும் பலி கொடுத்தது உலக வரலாற்றில் அரிதான ஒன்று. இந்த அற்புதமான ஆனால் குறைவாக பேசப்படும் சிறிய செயல்கள்தான் இன்று நாம் பெருமையாக கூறும் சுதந்திர இந்தியா என்ற நாட்டை உருவாக்க உதவியவை. நன்றி.